Good evening all. இன்னைக்கு Nifty post market report வந்து பார்த்துடலாம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்க, அப்போ தான் நான் சொல்ல வரது கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். அண்ட் இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ் வரும். வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். எஸ்டர்டே nifty வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand eight thirty near வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு ஃபர்ஸ்ட் ஃபைவ் மினிட் வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா நியர் எயிட் ஹண்ட்ரட் தான் க்ளோஸ் ஆச்சு. எயிட் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணி நம்ம வந்து support and resistance and weekly future வந்து என்ன லெவல் வந்து இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இப்போ twenty four thousand eight hundred call option வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து டூ செவன்டீனுக்கு வந்து க்ளோஸ் ஆயிருந்தது. ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand eight hundred put one fifty டூக்கு க்ளோஸ் ஆயிருந்தது. ஓகேங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வந்து ரெசிஸ்டன்ஸ் வந்து ட்ரா பண்ணிக்கலாம். Twenty four thousand eight hundred அதோட செட்டில்மெண்ட் ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி பதினேழு ரூபா. ஓகே, ஸோ ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand sorry twenty five thousand seventeen அப்படிங்கிறது ரெசிஸ்டன்ஸ் ஆகும். சப்போர்ட் லெவல் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand eight hundred minus put ஆப்ஷனோட settlement price நூற்றி ஐம்பத்தி ரெண்டு. ஓகே, ஸோ இதை வந்து மைனஸ் பண்ணிக்கிட்டோம்னா சப்போர்ட் லெவல் வந்து twenty four thousand six forty eight அப்படிங்கிறது சப்போர்ட்டாக வந்து இருக்கும். ஓகேங்களா? ஸோ இப்போ சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து பார்த்தாச்சு. இப்போ எயிட் ஹண்ட்ரட் பேஸ் பண்ணி நமக்கு வந்து வீக்லி ஃபியூச்சர் வந்து எவ்வளோ இருக்குது, அதாவது சிந்தட்டிக் ஃபியூச்சர் வந்து எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். ஸோ அதை எப்படி கால்குலேட் பண்ணலாம் அப்படின்னா, ஸோ கால் ஆப்ஷன் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா டூ செவன்டீன் வந்து க்ளோஸ் ஆயிருக்குது. ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷன் க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி டூ. ஓகேங்களா? ரெண்டுத்துக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட். ஓகேங்களா? ஸோ அப்போ இந்த சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட் வந்து பார்த்தீங்கன்னா புட் ஆப்ஷனை காட்டிலும் கால் ஆப்ஷன் அதிகமாக இருக்குது. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது அந்த ஸ்ட்ரைக் ப்ரைஸோட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. Twenty four thousand eight hundred plus அதோட வீக்லி ஃபியூச்சர் ப்ரீமியம் வந்து எவ்வளோ இருக்குது, சிக்ஸ்டி ஃபைவ் பாயிண்ட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஓகேங்களா? அப்போ twenty four thousand eight sixty five அப்படிங்கிறது நமக்கு வந்து சிந்தட்டிக் ஃபியூச்சர் லெவலாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து பை ஆகும், அது கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும் நம்ம வந்து கன்சிடர் பண்ணோம். ஸோ இதை பேஸ் பண்ணி நம்ம வந்து என்னென்ன ட்ரேட் வந்து இன்னைக்கு எக்ஸிக்யூட் பண்ணோம் அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ப்ரீமியம் பேஸ் பண்ணி twenty four thousand eight hundred call ஆப்ஷனையும் twenty four thousand seven hundred put ஆப்ஷனும் வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand seven hundred put option வந்து எக்ஸாக்டாக வந்து ஒரு நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சில் வந்து பை பண்ண சொல்லியிருந்தோம். ஃபியூச்சரும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வீக்லி ஃபியூச்சர் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு twenty four thousand eight sixty five below வந்து இருக்குது. ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து இந்த நூற்றி பத்து ரூபா அப்படிங்கிறது ப்ரீவியஸ் க்ளோஸாக இருக்குது. ஸோ கால் ஆப்ஷனும் வந்து பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி. ஓகேங்களா? ப்ரீவியஸ் க்ளோஸ் இது கீழே இருந்துச்சுன்னா மார்க்கெட் வந்து செல் ஆகும் அப்படிங்கிறத நம்ம சொல்லியிருந்தோம். ஃபர்ஸ்ட் வந்து இந்த நூற்றி பத்து ரூபா ரேஞ்சில் வந்து பை என்ட்ரி சொல்லியிருந்தோம். காலில் தான் கொடுத்தது, அதாவது செல்லுக்கு மட்டும் நல்லா ப்ரீமியம் வந்து கரைஞ்சிட்டு வந்தது. புட் ஆப்ஷன்ல வந்து பார்த்தீங்கன்னா மொமெண்டமே சுத்தமாக தரல. ஓகேங்களா? அதுக்கப்புறமா நம்ம ஹண்ட்ரட் பிலோ வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டாப் லாஸ்ல வெளியே வந்துட்டோம். இது வந்து ஒரு எஸ்எல் வந்து ட்ரிகர் ஆயிடுச்சு. ஓகேங்களா? ஸோ எதனால இந்த பிரச்சனை வந்தது அப்படின்னா, ஸோ நமக்கு வந்து ப்ரீமியம் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா yesterday twenty four thousand eight hundred base பண்ணி நம்ம பார்க்கும்போது நமக்கு நேற்று இருந்தது வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி முப்பத்தி ஆறு ரூபா வந்து பக்கம் இருந்தது. ஓகேவா? ஸோ இரநூத்தி முப்பத்தி ஆறு. ஸோ இன்னைக்கு க்ளோசிங் எங்கே க்ளோஸ் ஆயிருக்குது பாருங்க. இன்னைக்கு க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா twenty four thousand seven fifty two. நீங்கள் எயிட் ஹண்ட்ரடே நீங்கள் வந்து கன்சிடர் பண்ணிக்கோங்க, இதே இருக்கட்டும். ஸோ இப்போ இந்த லெவல் வந்து க்ளோசிங் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் செவன்ட்டியில் வந்து க்ளோஸ் ஆயிருக்கு. ஓகேங்களா? ஸோ இந்த லெவல் வந்து பார்த்தா தெரியும். ஸோ கிட்டத்தட்ட வந்து எவ்வளோ ப்ரீமியம் வந்து டிகே ஆயிருக்குது அப்படிங்கிறது வந்து பாருங்க. ஸோ அறுபத்தி ஆறு பாயிண்ட் வந்து நமக்கு ப்ரீமியம் வந்து டிகே ஆயிருக்குது. ஸோ இது வந்து ஒரு ஸ்ட்ரைக்கில் நமக்கு வந்து அறுபத்தி ஆறு பாயிண்ட் வந்து டிகே ஆயிருக்குது. ஸோ இன்ட்டு நீங்கள் டூ டூவால் மல்டிப்ளை பண்ணிக்கிட்டீங்கன்னா ஒன் தேர்ட்டி டூ பாயிண்ட் வந்து இந்தி மணியில் ப்ரீமியம் வந்து டிகே ஆயிருக்குது. அதாவது ஓடிஎம் உங்களுக்கு இந்தி மணியில் வந்து என்ன ப்ரீமியம் வந்து டிகே ஆயிருக்குதோ ஸோ அதே அளவுக்கு தான் உங்களுக்கு ஓடிஎம்ல வந்து ப்ரீமியம் டிகே ஆயிருக்கும். ஸோ ஏடிஎம் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் சேர்ந்து டிகே ஆயிருக்கும், ஒரு பத்து பாயிண்ட் வந்து எக்ஸஸாக வந்து போயிருக்கும். ஓகேங்களா? ஸோ அப்போ இவ்வளோ ப்ரீமியம் வந்து உங்களுக்கு வந்து டிகே ஆயிருக்கும் போது ஸோ நம்மளால கண்டிப்பாக வந்து ப்ராஃபிட்டபுளாக வந்து இருக்க முடியாது. ஸோ இந்த மாதிரி டேஸில் வந்து நம்ம ட்ரேட் பண்ணுறதோட ட்ரேட் பண்ணாமல் இருக்கலாம். அடுத்த ட்ரேட் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து என்ன ட்ரேட் எடுத்தோம் அப்படின்னா twenty four thousand eight hundred put option வந்து நம்ம எடுத்திருந்தோம். ஓகேங்களா? ஸோ ஏன்னா ப்ரீமியம் வந்து குறைஞ்ச குறைஞ்சதே வந்ததுனால ஸோ அதுக்கப்புறம் நம்ம ஸ்ட்ரைக் ப்ரைஸும் வந்து நம்ம சேஞ்சஸ் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து இது வந்து எக்ஸாக்டாக வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா அந்த ரேஞ்சில் வந்து பை பண்ண சொல்லியிருந்தோம். ஓகேங்களா? ஸோ லாஸ்ட் மூமெண்ட்டில் ஸோ அது வரைக்கும் நம்ம வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு சின்ன ஒரு ஸ்மால் அந்த ப்ரீவியஸாக வந்து அந்த ஃபிஃப்டீன் பாயிண்ட் வந்து எஸ்எல் அடிச்சது இல்லைங்களா, டுவெண்ட்டி ஃபோர் தௌசண்ட் செவன் ஹண்ட்ரட்ல. ஸோ அதை கவர் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணியிருந்தோம், ஸோ இதில் வந்து ஒரு ஸ்கேல்பிங் மாதிரி நம்ம வந்து எடுத்திருந்தோம். ஸோ ஸ்கேல்பிங் எடுத்து ஸோ ஒன் சிக்ஸ்டியில் வந்து க்ளோஸ் பண்ண சொல்லியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா தான் நம்ம வந்து இந்த இடத்துல வந்து நூற்றி பத்து ரூபா இது வந்து ஒன் சிக்ஸ்டியில் வந்து ட்ரேட் ஆகும்போது இது வந்து ஒன் டென்னுக்கு நம்ம வந்து பை பண்ணியிருந்தோம். ஸோ இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பாயிண்ட் வந்து கொடுத்தது. ஸோ நமக்கு டைம் இல்லாததுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், இந்த பொசிஷன் வந்து ஒரு இரநூத்தி பதினாறு ரூபாய்க்கு அந்த ரேஞ்சில் வந்து இந்த டைமில் வந்து கொடுத்துட்டோம். ஏன்னா டைம் வந்து நம்ம மூணு மணிக்கு மேலே எந்த பொசிஷனும் நம்ம ஹோல்டு பண்ண மாட்டோம். ஸோ அதனால வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் நல்ல ஒரு மொமெண்டம் வந்து கொடுத்தது. பட் நம்மளோட டார்கெட் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி, அது வந்து ரீச் ஆகலை இன்னைக்கு. ஓகேங்களா? ஸோ இதுதான் இன்னைக்கோட போஸ்ட் மார்க்கெட் ரிப்போர்ட். இன்னைக்கு நம்ம ஏன் வந்து ப்ராஃபிட் பண்ண முடியல அப்படின்னா டியூ டு ஹை ப்ரீமியம் டிகேனால நம்மளால வந்து பண்ண முடியல. ஓகேங்களா? ஸோ கால்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து இறங்குது. ஸோ அதே மாதிரி புட் ஆப்ஷன்லையும் ப்ரீமியம் வந்து ரெண்டுத்துலையுமே இறங்குது. ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷனில் ப்ரீமியம் டிகே அதிகமாக இருக்குமே தவிர ஆப்ஷன் செல்லருக்கான டே தான் இது. ஓகே, ஆப்ஷன் பையருக்கான டே வந்து கிடையாது இன்னைக்கு. இதனால தான் நம்ம வந்து ப்ராஃபிட் பண்ண முடியல. ஸோ ஈவன் நாளைக்கே வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து செவன்ட்டி பாயிண்ட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ நாளைக்கு ஒன் செவன்ட்டி அப்படிங்கிறது நமக்கு ப்ரீமியம் வந்து குறையாம இருந்தது அப்படின்னா மார்க்கெட்டில் ஒரு மொமெண்டம் வந்து இருக்கும். மினிமம் வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பாயிண்ட் வாலட்டிலிட்டி இருக்கும். இன்கேஸ் ப்ரீமியம் வந்து ஏர்லியராக டிகே ஆக ஆரம்பிச்சிருச்சுன்னா சைட்வேஸ்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் இருக்கும். போன வாரமும் இதே சினாரியோ தான். போன வாரம் வியாழக்கிழமையும் ஒன் செவன்ட்டி தான் ப்ரீமியம் இருந்தது.
வித்தின் டென் மினிட்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரீமியம் வந்து நல்லா டிகே பண்ணி விட்டான். ஓகேங்களா? ஸோ இதே மாதிரி தான் நாளைக்கும் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். சப்போஸ் ப்ரீமியம் குறையாம இருந்ததுன்னா நல்லா வாலட்டிலிட்டிக்குள்ளே இருக்கும். ப்ரீமியம் குறைஞ்சதுனால் மார்க்கெட் சைட்வேஸ்க்குள்ளே போகிறதுக்கான சான்சஸ் வந்து நிறைய இருக்கும். ஸோ நாளைக்கு லைவ்ல வந்து பார்க்கலாம். ஓகேங்களா? ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. So thank you very much. Have a nice day.